இருதயத்தில் எப்படி விசுவாசிக்கிற இருதயமாய் மாற்ற வேண்டும் என்பது குறித்து பல வாரங்களாக இப்போ சொல்லி வருகிறேன். சிலர் சொல்கிறாங்க, விசுவாசிக்கிறேனா இல்லை அவிசுவாசிக்கிறேனான்னு எனக்கே தெரியலங்க, எப்படி சொல்கிறது? எனக்குள்ள அவிசுவாசம் இருக்கா விசுவாசம் இருக்கா எப்படி சொல்கிறது அப்படிங்கிறாங்க. ஆகவே தான் இந்த இஸ்ரவேல் மக்களை உதாரணமாக வைத்து ஒரு பெரிய போதனையை போதித்து வருகிறோம் இங்கே. ஏன்னு சொன்னால் அவர்கள் தான் இந்த அவிசுவாசத்துக்கு ஒரு பெரிய அடையாள சின்னமாக இருக்கிறார்கள். ஒரு சந்ததியே வனாந்தரத்தில் மாண்டு போனது உங்களுக்கு தெரியும். அவர் போய் சேர முடியாத ஒரு சந்ததி போய் சேர முடியலன்னா அது என்னன்னா 10 முறை என்னை கர்த்தர் என்னை சோதித்தார் என்று கர்த்தர் சொல்றார். இந்த 10 முறைக்கு அப்புறம் கர்த்தர் சொல்லிட்டாரு, போச்சு போ அவ்வளோதான் அப்படின்ட்டு எண்ணிட்டே வந்திருக்காரு பாருங்க. அவர் வேற கரெக்டா ஏன் 10 முறைன்னு சொல்றாரு? எதுலேருந்து கவுண்ட் பண்றாரு அவர்? இதுக்கு முன்னாலேயே சோதிச்சாங்க அவங்க. எப்போ இருந்து கவுண்ட் பண்றாரு அந்த 10 தடவைன்னு சொன்னா காமிச்சேன் உங்களுக்கு. எவ்வளவு அற்புதங்களை செஞ்சு பலத்த கரத்தில் அவர்களை விடுதலையாக்கி பல அற்புதங்களை அவர்களுக்கு செஞ்ச பிறகும் அவர்களுக்கு அவிசுவாசித்தாங்க பாருங்க. அப்புறம் தான் கவுண்ட் பண்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னால் எக்ஸ்கியூஸ் பண்ணிடுறாரு. தெரியாம அவிசுவாசித்தார்கள், தெரியாம விசுவாசிக்க முடியல அவங்களால. கடவுளை பற்றி அறியாம எத்தனையோ தலைமுறை அவர்கள் கடவுளை காணாம கடவுளை புரிந்து கொள்ளாம இருந்தார்கள் அங்கே அடிமைகளாக. அதெல்லாம் எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டாரு. ஆனா வந்து மோசேனுடைய ஒரு கோலை வச்சு எத்தனை அற்புதம் நடந்தது. நதியை ரத்தமாக்குனாரு. என்னென்ன பெரிய அற்புதங்களை அவர் கண்களுக்கு முன்பாக நடத்தி காண்பித்தார். அவ்வளவு நடத்தி காண்பித்த பிறகு அவர்களால் விசுவாசிக்க மனம் இல்லைன்றாங்க பாருங்க. அப்புறம் தான் கவுண்ட் பண்றாரு. இவ்வளவும் காண்பித்த பிறகும் விசுவாசிக்கவில்லை. அன்பர்சுவேடபிள்னஸ் என்று ஆங்கிலத்தில் சொன்னேன். எவ்வளவு நன்மை செஞ்சாலும் கர்த்தரை நம்பக்கூடிய ஒரு மனம் இல்லாத ஒரு குணம். அது வந்து பயங்கர அந்த பொல்லாத இருதயமாகிய அவிசுவாச இருதயம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த இருதயம் இங்கே யாருக்குள்ளே இருக்கக்கூடாது. அதனால தான் அதை அடையாளம் காட்டி கொண்டு வர்றேன். அது எப்படிப்பட்ட இருதயம்? அதுக்கு பல அடையாளங்களை காண்பித்து வருகிறேன். 8 சம்பவங்களை பார்த்தோம். 9, 10 இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன 12ல 9வது சம்பவத்தை வாசிக்கிறோம். 13ஆம் அதிகாரத்தில் 10வது சம்பவம், 10வது முறை சோதித்தது. 12ஆம் அதிகாரம் எண்ணாகமம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க நம்ம பேசுறதெல்லாம் கர்த்தர் கேட்கிறாருன்னு? யாரும் கேட்காம உங்களுக்கு சொல்றேன் பிரதர். இல்லை, கர்த்தர் கேட்கிறாரு. யாரும் கேட்டக்கூடாது, இப்படி ஓரமாக வாங்க நான் சொல்றேன். கர்த்தர் கேட்டுட்டு இருக்கிறார். அது எப்படி இருக்குது? கர்த்தர் கேட்டார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் கேட்டார். நான் சொல்லுகிறேன், வேதம் சொல்லுகிறது, நான் பேசுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் கேட்கிறார். ஜீவனுள்ள தேவனை வணங்குகிற ஜனங்கள் நாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன பேசுறோம்? இது கர்த்தருக்கு ஏற்றதா? கர்த்தர் கேட்டால் அதை பாராட்டக்கூடிய ஒரு காரியமா? அதை பேசுவோம். கர்த்தர் கேட்டு வருத்தப்படக்கூடிய காரியம்னா, எரிச்சல் அடையக்கூடிய காரியம்னா, கர்த்தரை கோபம் மூட்டுகிற காரியம்னா அதை பேசாதிருப்போம்.
அருமையானவர்களே, கிறிஸ்தவ ஜனங்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. கர்த்தர் கேட்டார். கர்த்தர் நான் பேசுகிற எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த ஜனங்களுக்குள்ள அவிசுவாசம் வந்துருச்சு பாருங்க. அநேக நேரத்தில் இந்த அவிசுவாசத்தை விரட்ட கர்த்தர் என்னென்னமோ பண்றாரு. பண்ணி கடைசியில் அந்த அவிசுவாசம் இன்னும் அதிகமாக பரவுது. ஒரு நோய் மாதிரி, கிருமி மாதிரி இது இன்னும் அதிகமான ஜனங்களிடத்தில் பரவி கொண்டே இருக்கிறது பாருங்க. இந்த அவிசுவாசத்தினுடைய ஒரு தன்மை என்னன்னு சொன்னா இன்சபார்டினேஷன். பல தன்மைகளை சொன்னேன், இன்னைக்கு இன்னொன்று சொல்றேன், இன்சபார்டினேஷன். இன்சபார்டினேஷன்னா தனக்கு மேல் உள்ளவர்களை, தன்னை ஆளுகிறவர்களை அல்லது தனக்கு மேலே கர்த்தர் வைத்திருக்கிறார் பாருங்க தலைவர்களா, இவர்களை நடத்தி செல்லும்படியாக, அவர்களை மதிக்காமல் அவர்களுக்கு இணங்காமல் இருக்கிற ஒரு குணம், அவர் பேச்சை கேட்கக்கூடாத ஒரு குணம். இன்சபார்டினேஷன்னா வணங்கா கழுத்து. அவரை நடத்துகிறவர்கள் நல்ல பாதிரி. இந்த மனுஷன் மோசேங்கிற இந்த மனுஷன் அவர் என்ன பதவி கேட்டாரா? அவர் கர்த்தர்ட்ட போய் என்ன இந்த ஜனங்களுக்கெல்லாம் தலைவராக்கணும்னு பண்ணாரா? இவர் போஸ்டர் அடித்து போட்டு இவர் தலைவரானாரா? இல்லை இந்த பதவிக்காக தேடி அலைஞ்சாரா? இவர் வேணவே வேணான்னார். கர்த்தர் தான் சொன்னார் நீ வான்னு சொல்லி, விடுவிக்கிறவனாக உன்னை அனுப்புகிறேன்னு கர்த்தர் சொன்னார். ஐயோ எனக்கு பேச வராது, அது வராது, இது வராதுன்னு சொன்னான். கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹலோ, கர்த்தர் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளும் போது அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட ஜாக்கிரதையாக இருந்தால் பதவியை தேடலை, கேட்கல, எனக்கு வேண்டவே வேணாம் ஆளை விடும். எங்கேயோ போய் ஒரு எத்தியோப்பியா பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு ஒழுங்கா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாரு, தப்பு சம்பளச்சான்னு. ஆனால் கர்த்தர் சொல்றாரு வா உன்னை அனுப்புறேன்னு. கர்த்தர் சொன்னதுனால வந்த மனுஷன், இந்த கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன். சும்மா அழைக்கல கர்த்தர். அந்த மனுஷன் கையை நீட்டினா சிவந்த சமுத்திரமே ரெண்டா பிளந்தது. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. மனுஷனை எப்படி இருக்கணும்னு அவனை வச்சு காண்பிக்கிறாரு. கடவுளுக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷன், கடவுளால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி இருப்பான்றதை காண்பிக்கிறாரு. ஒரு மாபெரும் தலைவனாக, லட்சோப லட்சம் மக்களை நடத்தக்கூடியவனாக கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அவன் மேல கர்த்தர் கையை வைத்திருக்கிறார். அவன் பேர்ல ஒரு அபிஷேகம் இருக்கிறது. அவன் பேர்ல ஒரு வல்லமை வந்து இறங்கி இருக்கிறது, சில காரியங்களை செய்யும்படியாக, ஜனங்களை நடத்தும்படியாக. அப்போ அப்படிப்பட்ட ஆட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. அவர் எத்தியோப்பிய ஒரு பெண்ணை திருமணம் பண்ணதுனால அதை பற்றி பேசுறாங்க இவங்க. பாருங்க, அவிசுவாசம்னு வந்துட்டா அதுல ஒரு முக்கிய குணாதிசயம் என்னன்னா, தங்களுக்கு போதிக்கிறவர்களை அவர்கள் சரியா நம்புகிறது கிடையாது. எத்தனை முறை இவரை கல்லறிய பார்த்தாங்க பார்த்தீங்க இல்லையா? எத்தனை முறை இதே மோசேயும் ஆரோனையும் கல்லறிவதற்காக துணிந்தார்கள் இவர்கள். ஒவ்வொரு தடவையும், முதல் தடவையிலேருந்து அப்படிதான் ஆரம்பிச்சிட்டாங்க. கொண்டு போட்டாங்க, இவங்க இந்த ஆளுகளால தான் அப்படி ஆட்சி ஆக்கும் அப்படின்னு சொல்லி அவர் மேலே கோவம் பாருங்க. அப்போ முதல்ல இருந்தே அந்த பிரச்சனை தான். அதனால தான் ஒரு வசனம் சொல்லுகிறது 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில், தீர்க்கதரிசிகளை நம்புங்கள் அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். அதன் அர்த்தம் என்ன? தேவனுடைய மனுஷர், கடவுளுடைய வார்த்தையை போதிக்கிற மனுஷரை கண்டால் அவரை நம்புங்க, அவர் போதிக்கிற வார்த்தையை நம்புங்க. ஒரு மனுஷன் போதிக்கிறத நம்ப முடியலன்னா அப்புறம் ஏன் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்க? இல்லை அவர் என்ன போதிக்கிறாருன்னு பார்த்து கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணலான்னு உட்காந்துட்டு தேவையில்லை. அது நீங்கள் விசுவாசத்தில் வளர போகிறதே கிடையாது. ஒரு மனுஷன் போதிக்கிறதை கேட்பீர்கள் என்று சொன்னால் அவர் நம்ப தகுந்த ஒரு மனுஷனாக இருக்கணும், கடவுளுடைய மனுஷனாக இருக்கணும். அவர் கடவுளுடைய மனுஷன் உங்களுக்கு தெரியும்னா அவர் சொல்லுகிறதை நம்புங்கள். அதான் வேதவசனம் சொல்லுது. ஏன்னா உங்களுடைய செழிப்பு, உங்களுடைய ஆசீர்வாதம், நீங்கள் பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போய் சேருவீங்களா சேர மாட்டீங்களாங்கிறது அவருடைய போதனையை வச்சு தான் இருக்குது. அவர் சரியாக போதிச்சா நீங்கள் போய் கண்டிப்பாக சேவீங்க. அவர் போதிச்சபடி நீங்கள் செய்தால் தான் போய் சேருவீங்க. அது எப்படி அப்படி லிங்க் பண்ணி விட்டார் கர்த்தர். போதிக்கிறவர்களையும் போதனை கேட்கிறவர்களையும் கர்த்தர் அப்படி லிங்க் பண்ணி வச்சிட்டார். அதனால தான் தன்னை பற்றியே சொல்றார், நாடுகள் என்னுடைய சத்தத்தை கேட்கும் என்றார். சத்தத்தை கேட்டு பின்னாலே வரும். அதுதான் அப்படிதான் முன்னேறி செல்வது, அப்படிதான் வெற்றி பெறுவது வாழ்க்கையில். அப்படிதான் சபை இருக்க வேண்டும், அப்படிதான் கர்த்தர் நியமிச்சு, அப்படிதான் கர்த்தர் அதை உண்டாக்கி இருக்கிறார். சபை வந்து சும்மா வந்து ஜனங்க வந்து உட்காந்துட்டு ஆளுக்கு ஒன்று பேசிக்கிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சபைனா அது எங்கேயும் போய் சேராத சபை, வனாந்தரத்தில் சாகிற சபை அது. ஹலோ, இருக்கீங்களா? பாலும் தேனும் ஓடுற தேசத்தை காணுகிற மக்கள் அல்ல அவர்கள். வந்து கேட்டு அதன் மூலமாக பயனடைந்து ஆர்வத்தோடு அதை கேட்டு அதன்படி செய்ய கவனமாக இருக்கிறவர்களை பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு சபையை பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்க கண்டிப்பாக பாலும் தேனும் ஓடுற தேசத்தை அடைகிற ஜனங்கள், அதை அனுபவிக்க போகிற ஜனங்கள், ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க போகிற ஜனங்கள். அவிசுவாசத்தின் ஒரு குணாதிசயம் என்னன்னா, இந்த ஒரு கிரிட்டிசிசம், ஆட்டிடியூட் ஆஃப் கிரிட்டிசிசம், எப்போ பார்த்தாலும் குறை சொல்லுகிறது. அதுவும் என்னன்னா, அதை அவர்களை நடத்துகிறவர் பேரை ஒரு குறைய கண்டுபிடிச்சு அதை பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா வேற வேலை இல்லை பாருங்க. விசுவாசம் இருந்தால் அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. எதில் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க? பாலும் தேனும் ஓடுற தேசத்தையே யோசிச்சுட்டு இருப்பாங்க. மோசே யாரை கல்யாணம் பண்ணாருன்னு யோசிக்க மாட்டாங்க. அவர் யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போறாரு, நமக்கு என்ன வேலை, நம்ம போய் அதில் ஏன் மூக்க நுழைக்கணும்? ஹலோ, அது எப்படி பிரதர், அவங்க எந்த ஊர், அவங்க எந்த ஜாதி, அவங்க எந்த இனம், அவங்க என்ன பாஷை பேசுகிற, உங்களுக்கு என்ன வந்தது, அவர் என்ன பாஷைனா யார்? ஹலோ, இருக்கீங்களா? இல்லை தெரிஞ்சுக்கலாம் தான். அது எப்படி அப்படி கல்யாணம் பண்ணார் அவரு? எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன வந்தது? ஹலோ, இருக்கீங்களா? இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர்களை நடத்துகிற அந்த மனுஷன் பேரில் இவங்க பேசுகிறாங்க. மோசேயை கொண்டு மாத்திரம் கர்த்தர் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். கிரேட் பீப்புளெலாம் அப்படி இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது? சாந்த குணமுள்ளவனாய் அவன் இருந்தான். சாந்த குணம்னா வீக்னஸ் கிடையாது. அவன் எப்பவுமே வீக்காக இருந்தது கிடையாது. இன்னும் கேட்டால் ரொம்ப தீவிரமாக இருந்த ஆள். கர்த்தர் அவனை அழைக்க முன்னாடியே தன்னுடைய யூத சகோதரன் ஒருத்தனை இன்னொருத்தன் எகிப்தியன் சண்டை போடுறான்னு சொல்லி அவனை போய் கொன்னவன். அப்படிப்பட்ட ஒரு ஆள், ஒரு பெரிய தீவிர எண்ணம் உள்ள ஒரு ஆள். ஆனால் கர்த்தர் அவனை இப்போ குயட்டாக இருக்க வைக்கிறார்.
பாருங்க, சடிதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். இதில் என்னன்னா, அங்கே மிரியாமும் ஆரோனும் இவனுடைய சொந்த சகோதரியும் சகோதரனும், இவங்களால தான் நிறைய நேரத்தில் தொல்லை. யாரால உங்களுக்கு நன்மைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களால தான் தொல்லையே வரும் நிறைய நேரத்தில். சொந்த சகோதரி சகோதரன் இவங்களுக்கு போட்டி பாருங்க. அந்த இடத்த அந்த அம்மா எடுத்துக்கோங்களா, அவங்க கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்களே அப்படின்னு மிரியமுக்கு கொஞ்சம் உள்ளே இருக்கும் போல இருக்குது. இந்த நாத்தனாருடைய இது கொஞ்சம் கெடுத்து விடுவோம், கொஞ்சம் ஏதாவது பேரை கெடுப்போம், கொஞ்சம் ஏதாவது தீமையை பேசி என்னத்தையாவது பண்ணி விட்ருவோம், குழப்படியை பண்ணி விட்ருவோம், என்னத்தையாவது நம்ம கொஞ்சமாவது கெடுத்து விட வேணாமா, ஏன் நல்லா இருக்கணும் இவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் போல இருக்குது. கர்த்தர் கூப்பிட்றார், மூணு பேரும் இங்கே வாங்கன்னு. கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாக இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் தரிசனத்தில் அவனோடு பேசுவேன், சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். ஆனால் மோசே ஒரு சாதாரண தீர்க்கதரிசியை காட்டிலும் பெரிய ஆளாம். அடுத்த வசனம் சொல்றது பாருங்க, என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, அவர் சாதாரண தீர்க்கதரிசி இல்லைன்றார். என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். கர்த்தர் அவன் மேலே பிரியமா இருக்காரு பாருங்க. கர்த்தர் பிரியமா இருக்க மனுஷன் மேலே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன பண்றது, நம்மளுக்கு பிடிக்கலனாலும் கர்த்தருக்கு அவரை பிடிக்குது. சிலர் நம்மளுக்கு பிடிக்காதான கர்த்தருக்கு அவங்கள பிடிக்குது. அதனால கர்த்தருக்கு அவங்களுக்கு பிடிக்குதுன்னு தெரிஞ்சால் குவாய்ட்டாயிடணும் நம்ம பேசாம. உண்மை உள்ளவன், நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். சொப்பனத்தில் தரிசனத்தில் இல்லை, நேராக பேசுகிறேன்றார் அவனோட. அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமற் போனது என்ன என்றார். கர்த்தருடைய கோபம் அவர் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். அவிசுவாசத்தின் குணம் என்னன்னா, மற்றவங்களுடைய பிரச்சனையில் மூக்க விடுறது, மற்றவர்களுடைய காரியங்களில் நுழைகிறது, மற்றவர்களை பற்றி பேசுறது. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை மேலே கவனம் இல்லை, அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோன்றதில் தீவிரமும் கவனமும் கிடையாது. ஆகவே அதை எதையும் நோண்டிட்டு இருக்கிறதால தான் கவனம் சிதறுகிறது. பாருங்க, 10ஆம் வசனம், மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று, மிரியாம் உறைந்த மலையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியா இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். சிலர் அப்படிதான் பாருங்க, நிறைய ஆட்கள் அப்படி பார்த்துருக்கேன். எதையாவது புத்தீனமாக பேசுறது, அப்புறம் சாரி பிரதர் பண்ணுவாங்க. அப்படி இருக்காங்க சிலர். என்ன பண்ணுறது?
வழக்கமாக அப்படி தான். 10 வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதே தான் புத்தீனமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. சாரி பிரதர் சாரி பிரதர்ன்னு சொல்லிட்டே இருப்பாங்க, வளரவே மாட்டார்கள். ஆரோன் மோசேயோடே இருந்து கர்த்தருடைய அந்த பலத்த அபிஷேகத்தையும் கர்த்தருடைய கரம் அவன் மேலே இருக்கிறதையும் கண்ட ஒரு ஆள் அவன் இவளோட செல்லலாமா? மிரியாம் தான் பேசுகிறான், இவன் சேரலாமா? கூடாது இல்லையா? இப்போ சொல்லலாம், தன் தாயின் கற்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினது உண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்றார். அப்படியே மிரியம் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தால் மிரியம் சேர்த்து கொள்ளப்பட மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தார்கள். பின்பு பிரயாணம் பண்ணி போனார்கள். அடுத்த வசனம் சொல்லுது. அப்போ பாருங்க, இவங்களால ஒரு தடை, இவங்களுடைய இந்த பேச்சுகள் ஒரு தடையா இருக்கிறது. சபையார் கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு இடம் கொடுக்கும்போது ஒன்றும் இல்லை, நம்முடைய முன்னேற்றம் தான் தடையாகிறது. நாம் அடைய வேண்டிய காரியத்தை அடையாமல் போய்விடுகிறோம். நாம் போய் சேர வேண்டிய இடத்தை சேராமல் போய்விடுகிறோம். அதுவும் அதை நடத்துகிற ஆளை பற்றி பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த ஆள் மேலே உள்ள நம்பிக்கை போய்விடுகிறது. அந்த ஆள் மேலே உள்ள நம்பிக்கையை கெடுக்கிறோம். கெடுக்கும்போது அந்த ஆளுடைய போதனையை கேட்கிற ஆட்கள் அதை கேட்க முடியாமல் போகிறது, அதை நம்ப முடியாமல் போகிறது, அதன் மூலமாக விசுவாசிக்க முடியாமல் போய்விடுகிறது. அதனால் அவருடைய வாழ்க்கையை கெட்டு போயிடுது. ஒரு போதிக்கிற ஆளை பற்றி ஒரு தப்பாக சொன்னால் அது என்ன ஆயிடுதுன்னா, அந்த ஆள் போதிக்கிறத நீங்கள் கெடுத்து பேசுனீங்களோ, யார்கிட்ட பேசுனீங்களோ அந்த ஆள் நம்ப முடியாமல் போய்விடுகிறது. ஏன்னா அவர் அங்கே உட்காந்துட்டு அப்படி தான் பார்த்துட்டு இருப்பார். ஓ, இவரை பற்றி இப்படி கேள்விப்பட்டனே அப்படின்னு. ஏன்னா இந்த ஆள் அப்படி சொல்லியிருக்காரு. அதனால் அவர் போதனையின் மேலே கவனம் இருக்காது. அவர் போதிக்கிற காரியம் அற்புதமான காரியமாக இருக்கலாம், அதை விசுவாசித்தா பலனடையலாம். ஆனால் அதை விசுவாசிக்க முடியாமல் கவனமெல்லாம் எங்கே இருக்கும்? அந்த ஆளை பற்றி இப்படி குறை சொன்னாங்களே, அந்த ஆளை பற்றி இப்படி தப்பு சொன்னாங்களே அப்படின்னு தான். இது ஒரு பிசாசனுடைய வேலை பாருங்க. இது அவிசுவாசத்தின் ஒரு குணாதிசயம். அது அப்படிப்பட்ட குணங்கள் அகற்றப்பட வேண்டும். ஏனென்றால் அதுதான் ரொம்ப தீமையான காரியம். ஏனென்றால் இந்த போதிக்கிற ஆளுடைய நம்பகத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டும். கிரெடிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஏன்னா அவர் சொன்னால் ஜனங்களுக்கு சருன்னு உள்ளே போகணும். அந்த சத்தியம் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது, எந்த தடையும் இருக்கக்கூடாது. அவரை பற்றி நம்பிக்கை இல்லை என்கிற தடையே இருக்க கூடாது. ஏன்னா அந்த சத்தியம் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா சத்தியம் உள்ளே போகாது. இல்லைன்னா சத்தியத்தை அவர்கள் விசுவாசிக்க மாட்டார்கள். சத்தியத்தை விசுவாசிக்க முடியாது, முன்னேறி செல்ல முடியாது. அப்போ அப்படி பேசுகிறவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு தீமையை செய்கிறார்கள்னு கொஞ்சம் கவனிங்க. அவிசுவாசத்தின் அறிகுறி அதெல்லாம் என்னன்னா போய் சேர மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அறிகுறி அதெல்லாம். இவங்க வந்து ஆசீர்வாதத்தை அடைய போகிறதில்லை, இதை பேசி பேசி பேசியே கெட்டு போக போகிறாங்க. அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டு, யாரையாவது ஒரு பிரசங்கியாரை குறை சொல்லிக்கிட்டு, இது பண்ணிக்கிட்டு அது பண்ணிகிட்டு இருக்கிற ஆட்களை பார்த்தீங்கன்னா, நீங்கள் 20 வருஷம் பொறுத்து பார்த்தாலும் அவங்க இருந்த நிலையை விட மோசமாக தான் இருப்பாங்களே ஒழிய இருந்தபடியே நல்ல நல்ல நிலைக்கு போகவே மாட்டார்கள்.
முன்னேறி செல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், எனக்கு ஒரு ஆள் தெரியும் பாருங்கள், எல்லா சபை எந்த போதகரை பண்ணல எந்த சபையை பற்றியும் குறை தான் சொல்லுவார். யாருமே சரியில்லை அவருடைய புக்கில். அவரும் அவர் சந்ததியும் பாருங்கள், எந்த சபையிலும் போய் உட்கார்ந்து பிரசங்கம் கேட்க முடியாது, உபதேசம் கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவர் பேசி வச்சிருக்காரு எல்லாரும் பற்றியும். அவர் மோசம், அவர் இப்படி ஆகும், இவர் இப்படி ஆகும், இந்த சபை இப்படி ஆகும், அந்த சபை இப்படி ஆகும். அப்போ யார் தான் கரெக்டு? இவர் சந்திரமண்டலத்தில் போய் எங்கேயாவது தேடணும் சபை வேணும்னா அவருக்கு. இந்த பூலோகத்தில் சபையே கிடையாது, போதகரும் கிடையாது. இவங்க வளரவே முடியாது, வளர்ந்து முன்னேறவே முடியாது, சத்தியத்தை கேட்க வாய்ப்பே கிடையாது. எங்கேயும் போய் அவங்க சத்தியம் கேட்கவே முடியாது. ஏன்னா அப்படி பேசி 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 இன்னைக்கு அவருடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளாம் வந்துட்டாங்க. யாருமே எங்கேயும் போய் வசனம் கேட்கறதே கிடையாது. சுத்தமாக குடும்பமே கெட்டே போயிருச்சு அப்படியே, அவ்வளோதான். எவ்வளோ பெரிய ஒரு தீமை பாருங்க அப்படி பேசுறதுல. சபையின் பேரிலும் போதகர் பேரிலும் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டால் தான் அங்கே போகணும், அங்கே போய் கேட்கணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும், வளரணும், நாம இதை நம்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்குள்ள உண்டாகும் இல்லையா? ஒன்று இன்சபார்டினேஷன், அதாவது மற்றவர்களுக்கு அடங்கி இருக்க மறுப்பது. மோசேக்கு கீழே இருக்கிறாங்க, ஆனால் இவர்கிட்ட மட்டும்தான் கர்த்தர் பேசுகிறாரா என்கிற பேச்சு.